நாங்கள் ரெண்டு பேரும் மியூச்சுவலாக பிரிகிறோம் அப்படின்னு கடந்த 2 நாட்களாக சோஷியல் மீடியாவில் அதிகமாக பரவிக்கிட்டு இருந்த ஒரு வதந்திக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு gv Prakash. கிட்டத்தட்ட 11 வருஷமாக நானும் சைந்தவியும் சேர்ந்து வாழ்ந்திருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு நீண்ட யோசனைக்கு அப்புறம் அதிகமாக யோசிச்சு தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். எங்களுடைய மன நிம்மதிக்காக தான் நாங்கள் ரெண்டு பேரும் மியூச்சுவலாக பிரிஞ்சு போகலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்கோம் அப்படின்னு gv Prakash சொல்லியிருக்கிறாரு. கடந்த 2-3 நாட்களாகவே இசையமைப்பாளரும் நடிகருமான ஜிவி பிரகாஷும் அவருடைய மனைவி, அவங்களும் ஒரு சிங்கர் அண்ட் வயலின் ஆர்டிஸ்ட், இவங்க ரெண்டு பேரும் பிரிய போகிறாங்க அப்படின்னு சோஷியல் மீடியாவில் தகவல்கள் ஒன்று வைரலாக பரவிட்டே இருந்தது. இதுதான் இப்போ தான் முதல் முறை நடக்குதா அப்படின்னா இல்லை. இவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட 11 ஆண்டுகள் ஆன நிலையில் இதற்கு முன்னாடியும் அதிக முறை சைந்தவியும் ஜிவி பிரகாஷும் பிரிய போகிறாங்க அப்படின்னு தொடர்ந்து சோஷியல் மீடியாக்களில் அதிகமான வதந்திகள் பரவிக்கிட்டு இருந்தது. ஆரம்பத்தில் இது எல்லாத்துக்கும் நாங்கள் அப்படி இல்லை அப்படின்னு ரெண்டு பேருமே பதில் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் சோஷியல் மீடியாவில் இரண்டு பேரும் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோவை பகிர்ந்து இந்த வதந்திகளுக்கெல்லாம் நாங்கள் அப்படி எந்த விதமான முடிவும் எடுக்கலை அப்படின்னு முற்றுப்புள்ளி வச்சுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருடமும் தங்களுடைய அனிவர்சரியை அவ்வளவு காதலோட கொண்டாடக்கூடிய தம்பதிகளில் ஒருத்தராக ஜிவி பிரகாஷும் சைந்தவியும் இதற்கு முன்னாடி இருந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு வருட அவங்களுடைய அனிவர்சரி அப்பவும் சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போடுறது, ஒருவர் இன்னொருவரை பற்றி அவங்களுடைய காதலை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அவர்களுக்கான வரிகளை எழுதுறது, அவர்களுக்காக பாடுறது அப்படின்னு ரெண்டு பேருமே அவங்களுடைய காதலை இதுவரைக்கும் உயிர் போட தான் வச்சுட்டு இருந்திருக்காங்க. ஆனால் கடந்த 2 நாட்களாகவும் அப்படியான வதந்திகள் தான் வந்தது. ஆனால் அதற்கு 2 நாட்களாக gv Prakash தரப்பிலிருந்தையும் saindhavi தரப்பிலிருந்தையும் எந்த விதமான முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான எந்த விதமான ட்வீட்டோ பதிவோ எதுவுமே வந்து வெளியாகலை. ஸோ அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இது என்ன புதுசாக முதல் முறையாக வருது, இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்திருக்கு தானே, அதனால் அவங்க இதை வந்து இக்னோர் பண்ணிட்டாங்க, கண்டுக்காமல் கடந்து போயிட்டாங்க அப்படின்னு தான் வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நேற்று இரவு ரெண்டு பேரும் நாங்கள் விவாகரத்து செய்ய போகிறோம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. gv Prakash and சைந்தவிக்கு 2013ஆம் ஆண்டு திருமணமானது. வயலின் இசைக்கலைஞரான சைந்தவியை gv Prakash காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. 2020 தான் இவங்களுக்கு அன்வி அப்படிங்கிற ஒரு மகளும் பிறந்தாங்க. தொடர்ந்து gv Prakash இசையமைப்பாளராகவும் அதே சமயங்களில் நடிகராகவும் வலம் வந்துட்டு இருக்கிறாரு. ஜிவி பிரகாஷை பொறுத்த வரைக்கும் டார்லிங், த்ரிஷா இல்லைனா நயன்தாரா அப்படின்னு விமர்சன ரீதியாக இல்லைனாலும் வசூல் ரீதியாக ஓரளவு ஓடின படங்களாக தான் அவருடைய படங்களும் இருந்திருக்கு. அதே மாதிரி ஒரு இசையமைப்பாளராக ஜிவி தன்னை நிறைய இடங்களில் ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு, நேஷ்னல் அவார்டும் வாங்கியிருக்கிறாரு. ஸோ இசையமைப்பாளர் அண்ட் நடிகர் அப்படின்னு ஜிவி பிரகாஷினுடைய கெரியர் ரொம்பவே வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அதே சமயத்தில் குடும்பத்தையும் தன்னுடைய மனைவியையும் மகளையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தார் அப்படின்ற மாதிரியான தகவல்களும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இவர்களுடைய விவாகரத்து தொடர்பான வதந்திக்கு சைந்தவியும் முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாங்க.
நாங்கள் ரெண்டு பேருமே மியூச்சுவலாக ரெண்டு பேருமே பரஸ்பர மரியாதையோட எங்களோட மன நிம்மதிக்காக நாங்கள் வந்து பிரிஞ்சு போகிறோம். இது வந்து எங்களுடைய தனிப்பட்ட முடிவு. இதை வந்து எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி எங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா எங்களுடைய ப்ரைவசி, இது வந்து எங்களுடைய ப்ரைவசி, அதை நீங்களும் மதிக்கணும் அப்படின்னு ஒரு டீசெண்டான ஒரு ட்வீட்டையும் போட்டிருக்கிறாங்க. இதற்கு பிறகும் எங்களுடைய தனிப்பட்ட முடிவாக இருக்கட்டும், எங்களுடைய தனி மனித வாழ்க்கைக்கும் எல்லாருமே மதிப்பளிக்கணும் அப்படின்னும் gv Prakash tweet பண்ணியிருக்கிறாரு. தொடர்ந்து சினிமாவில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரபலங்களினுடைய திருமண வாழ்க்கை முறிவு அப்படிங்கிறது சமீப காலமாகவே அதிகரிச்சிட்ருக்கு. இது தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய முடிவு அப்படின்னாலுமே அவர்களுடைய ரசிகர்களுக்கு இது மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் கவலையும் கொடுத்துருக்கு அப்படின்றதா பார்க்க முடியுது.